வணக்கம் நண்பர்களே. நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். பிரபஞ்சம்ங்கிறத எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பிரபஞ்சத்தை ஈருங்க, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொண்டு வாங்க, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொண்டு வாங்கன்னு தான் நிறைய சேனல்ஸில் பேசுகிறாங்க. என்னுடைய ஒரு சந்தேகம் என்னவென்றால், பிரபஞ்ச சக்தியை ஈர்த்துக்கலாம், அதை நான் வந்து எந்த விதத்திலும் குறை கூறவில்லை. பிரபஞ்சம் என்பது நிதர்சனமான உண்மை, அதன் மூலியமாக தான் நம்ம இயங்குகிறோம். ஆனால் பிரபஞ்ச சக்தி என்று ஒன்று இல்லாமல் நாம் உடல் இயக்கம் என்பது இருக்குமா? நமது இதயம் துடிக்குமா? நம்முடைய மூளை செயல்படுமா? சிந்திக்குமா? நம் கண் பார்க்குமா? காது கேட்குமா? இவை அனைத்துமே பிரபஞ்ச ஆற்றலினுடைய ஒரு தன்மைதான். நாம் பிரபஞ்சத்தை ஈர்க்க வேண்டியதில்லை, பிரபஞ்சம் நம் கூட தான் இருக்கின்றது. பிரபஞ்சத்தை உணருங்கள், பிரபஞ்சத்தை ஈர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பிரபஞ்சத்தை உணர வேண்டியது அவசியம். எது பிரபஞ்சம் என்பதை உணருங்கள். இன்று நாம் அனைவருமே இந்த பணத்தை அதிகமாக கொட்ட வைத்து விட்டால் பிரபஞ்சம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அது பிரபஞ்சம் அல்ல. நம் மன நிறைவை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம்.